பீகார்ல சர்ச்சைக்குரிய விதத்துல அந்த முடிந்து போன அந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் அதே மாதிரி நாடு முழுக்க செய்யணும். இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்கள் உட்பட எல்லா இடங்கள்லயும் அக்டோபர்ல இருந்து அதில் நாடு முழுக்க உண்டான பணிகள் தொடரும், Tamilnadu வெஸ்ட் பெங்கால்லாம் தொடரும்னு அதற்கான தயார் நிலை குறித்து ஆலோசனை கூட்டம் நடந்தது தேர்தல் ஆணையத்துல செய்திகள் இருக்கு. அது எப்படி நடக்கும், எந்த மாதிரி இந்த கட்சிகள் எதிர்கொள்ள வேண்டும்? வெஸ்ட் பெங்கால் குறிப்பாக அதே போன்றது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு பல்காக நீக்குவதற்கான வாய்ப்பு அதுல இருக்கா? வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறது இருக்குதா? Tamilnadu ல ஒப்பீட்டளவுல குறைவாகவும் இருக்கா? இந்த கட்சிகள் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும்னு பாக்குறீங்க சார்?
வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஊடுருவல் இருக்க முடியும், பீகார்ல ஊடுருவல் இருக்க முடியும், சிறிது அதிக அளவில் கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனா அந்த ஊடுருவலை தடுக்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், படைகள் வந்து உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. அப்ப எல்லாரும் கேட்கற நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் கேட்பாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. இது திபெத்தன் போலீஸ் வந்து உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. இந்தோ திபெத்தன் போலீஸ் ஃபோர்ஸ்னு ஒன்று உண்டு, ஐடிபிபின்னு, அதுவும் உள்துறை அமைச்சகத்துல தான் இருக்கு. அப்ப அவங்க வேலை செய்யலைன்னு தான் அர்த்தமாகுது ஒண்ணு. ரெண்டாவது, Tamilnadu ல அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா ஸ்ரீலங்கன் மொத்த பாப்புலேஷன் எவ்வளவு, Tamilnadu ஸ்டேட் பாப்புலேஷன் எவ்வளவு, ஸ்ரீலங்கன் Tamil பாப்புலேஷன் எவ்வளவு, அதுல Tamilnadu ஓட பாப்புலேஷன் எவ்வளவு, பெரிய இது கிடையாது. இங்க வந்து அகதி முகாம்கள் இருக்கின்றன, அங்கே அவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள். யாராவது ஒரு சிலர் கண்டிப்பா வர முடியும். அது அது வந்து ரொம்ப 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 சின்ன அளவு தான் இருக்கும். அதனால இதனுடைய இப்ப பீகார்ல ஒரே ஒரு கேள்விதானே திரும்ப திரும்ப கேட்கப்படுகிறது. நீங்க இந்தியர் அல்லாதோரை இனம் கண்டு கொள்வதற்காக இந்த எஸ்ஐஆர் நடத்துனீங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துனீங்கன்னு சொன்னீங்களே, எத்தனை பேரை இனம் கண்டுபிடிச்சீங்க? இந்த கேள்விக்கு ஏன் தேர்தல் கமிஷன் பதிலே சொல்ல மாட்டேங்குது?
அது ஒரு காம்ப்ளெக்ஸான இடமாக தெரியுது சார் அந்த இடம். அதை ஐடென்டிஃபை பண்ணி வெளியே அனுப்புற வேலை உங்களுடைய பணி இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க ஒரு பக்கம்.
ம் ம்
இன்னொரு பக்கம் இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை அப்படிங்கிறது தான் கான்ஸ்டிடியூஷன், அதன்படி குடியுரிமையையும் நாங்க வெரிஃபை பண்ண வேண்டியது பார்ட் ஆஃப் our டியூட்டிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வை.
அதான் நான் வந்து அதுல வந்து மற்ற கட்சிகள் பேசுற மாதிரி நான் ஒண்ணுமே சொல்லலை. ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் ரெண்டு ரெண்டு உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, இது உன் வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனை பார்த்து.
சொல்லல
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பார்த்து ஆமா.
இன்னும் நான் கேட்கிறேன் சார், இதுதான் உங்க வேலைன்னு சொல்றீங்களே, நீங்க எத்தனை பேர் வந்து இந்திய மக்கள் அல்லாதவர் இந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தாங்க அப்படிங்கிற நம்பர் சொல்லுங்க. அதுக்காகத்தானே இந்த எக்ஸசைஸே பண்ணதா சொன்னீங்க. ஒரு தரம் இல்ல பத்து தரம் கேட்டேனே. நானாவது தமிழ்ல கேட்டேன், இந்தியில வந்து யோகேந்திர யாதவ் கேட்டாரு, பதில் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?